Friends, Enn Wife Kitchen அவல் குழி பணியாரம் செய்யலாம் வாங்க. என் ஒய்ஃப் தான் செய்துட்ருக்கிறாங்க. இந்த குழி பணியாரத்துக்கு வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கால் கப்பு அரிசி மாவு, கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு ரவையை சேர்த்து கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் அவல் ஒரு கப்பு, தயிர் அரை கப்பு, தண்ணீர் ஒரு கால் கப்பு சேர்த்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ அவல் பதினஞ்சு நிமிஷம் ஊறி ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு மிக்சி பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் வந்து நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுக்கிற அரிசி மாவு, கடலை மாவு, ரவையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. இந்த கலந்த மாவில் வந்து வெங்காயம் ஒரு கப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு சிறு கட் பண்ணி போட்டுட்டு, கோஸ் வந்து ஒரு கால் கப்பு, கேரட் ஒரு கால் கப்பு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி வந்து ரெண்டு துண்டு சிறுவு கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி மாவு நல்லா கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு குழி பணியார பாத்திரத்தில் எண்ணெயை கொஞ்சம் தாராளமாக விடுங்க. அப்போ தான் வந்து குழி பணியாரம் நல்லா எடுக்கிறது சௌகரியமாக இருக்கும். இப்போ எல்லா குழியிலும் இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் எண்ணெயை மேலே ஊற்றி விடுங்க. மூடி போட்டு வேகட்டும். இப்போ குழி பணியாரம் வந்து சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லா மாவையும் குழி பணியாரத்தில் ஊற்றி இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுங்க, சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது வந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Friends, please subscribe my channel. நன்றி.